வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? இடம்பெயர்தல் என்ற 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கான ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு நாம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோல எல்லா கேள்வியும் சேர்த்து பார்க்கலாம், சரியா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை சரியான விடை 121 கோடி. 2. வெளிக்குடியேற்ற பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் சரியான விடை சென்னை. வெளிக்குடியேற்ற பதிவுனா அதாவது வெளியிலிருந்து வந்து இங்க வாழ்வாங்க, அதுல முன்னணி வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னா சென்னை. ஏன்னா இங்கதான் எல்லாம் வேலை தேடி வராங்க இல்லையா? 3. 2015ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களில் கல்வியறிவற்றோரின் சதவீதம், படிக்காதவங்களுடைய சதவீதம் எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. சரியான விடை 7%. 4. ஏழை மக்கள் இடம்பெயர்வை மேற்கொள்வது சரியான விடை வாழ்வாதாரத்திற்காக. இதுக்கான விடை வந்து எந்த இடத்துல இருக்குன்னா மீள் பார்வை இருக்கு இல்லையா, மீள் பார்வையில கடைசி பாயிண்ட் இதுதான். ஏழை மக்கள் தங்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் வசதி வாய்ப்புடைய மக்கள் தங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் இடம்பெயர்கின்றனர். யாரு எதுக்காக இடம்பெயர்ந்து போறாங்கன்னு இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. டேஷ் மற்றும் டேஷ் அடிப்படையில் இடம்பெயர்வு கணக்கிடப்படுகிறது. விடை பிறப்பிடம் மற்றும் வாழிடம் அடிப்படையில் இடம்பெயர்வு கணக்கிடப்படுகிறது. 2. மக்களின் நகர்வு நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் டேஷ் காணப்படுகின்றன. விடை மக்களின் நகர்வு நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் அதிகமாக காணப்படுகின்றன. 3. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கிராமப்புற இந்தியாவில் டேஷ் சதவீத மக்கள் இடம்பெயர்ந்தவர்களாக கணக்கிடப்பட்டுள்ளது. விடை 37% மக்கள் இடம்பெயர்ந்தவர்களாக கணக்கிடப்பட்டுள்ளது. 4. பெண்கள் அதிக அளவில் இடம்பெயர்வதற்கான காரணம் டேஷ். சரியான விடை பெண்கள் அதிக அளவில் இடம்பெயர்வதற்கான காரணம் திருமணம். 5. இடம்பெயர்வு நகர்வு என்பது டேஷ் உள்நகர்வுகளை கொண்டதாகும். விடை இடம்பெயர்வு நகர்வு என்பது பல்வேறு வகைப்பட்ட உள்நகர்வுகளை கொண்டதாகும். அடுத்தது பொருத்துக. இடம்பெயர்வு கொள்கை, இதனை இடம்பெயர்தலின் அளவை குறைப்பதோடு பொருத்தலாம். பெண் இடம்பெயர்வாளர் இவர்களை திருமணத்தோடு பொருத்தலாம். சென்னை இதனை வெளிக்குடியேற்றம் அதிகம் இதனோடு பொருத்தலாம். வசதி வாய்ப்புடைய இடம்பெயர்வாளர் இவர்களை வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள இதனோடு பொருத்தலாம். சேலம் இதனை வெளிக்குடியேற்றம் குறைவு இதனோடு பொருத்தலாம். ஆண் இடம்பெயர்வாளர் இவர்களை வேலையோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமாக விடைகளி.
முதல் கேள்வி, இடம்பெயர்தலுக்கான காரணங்களை பட்டியலிடுக. 333வது பக்கத்துக்கு வாங்க. இந்தியா இடம்பெயர்தலுக்கான காரணங்கள் இப்படி ஒரு வட்ட வரைபடம் கொடுத்துருக்காங்க இல்லையா? உங்களுக்கு தெரியுமா? பாக்ஸ் இருக்கு இல்லையா? அதுக்கு மேல இருக்கு பாருங்க, அங்க வரிசைப்படுத்திருக்காங்க பாருங்க. அதுதான் காரணங்கள். என்னென்ன காரணம் தரப்பட்டிருக்கு? வேலை, தொழில், கல்வி, திருமணம், பிறப்பிற்கு பிறகு இடம்பெயர்தல், குடும்பத்துடன் இடம்பெயர்தல், மற்றவைகள் இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை அப்படியே எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் பெண்கள் இடம்பெயர்தலுக்கான முக்கிய காரணங்கள் யாவை? 332வது பக்கத்துக்கு வாங்க. மேலிருந்து பாருங்க, மூன்றாவது பத்திக்கு வரணும். அதாவது பெண்களில் அதிக அளவிலான இடம்பெயர்வு காணப்படுவது ஏன், இந்த மாதிரி ஒரு பத்தி ஆரம்பமாகுது இல்லையா? அதுக்கு அடுத்து பாருங்க, இந்தியாவில் 70% பேர் இப்படி ஆரம்பமாகுது பாருங்க. அங்கிருந்து நோட் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து எது வரைக்கும்னா பின்தொடர்ந்து வாங்க. இந்தியாவில் 70% பேர், தமிழ்நாட்டில் 51% பேர் அவர்களது இடம்பெயர்விற்கான காரணமாக திருமணத்தை குறிப்பிடுகின்றனர் பெண்கள். இந்தியாவிலும் தமிழகத்திலும் திருமணமும் திருமணம் சார்ந்த இடம்பெயர்வும் பெண்களின் அதிக அளவிலான இடம்பெயர்வுக்கு முக்கிய காரணமாக விளங்குகிறது. இதை எடுத்து எழுதுங்க, சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, மிக குறைவான எண்ணிக்கையில் வெளி இடம்பெயர்வை கொண்ட தமிழ்நாட்டில் உள்ள 4 மாவட்டங்களின் பெயர்களை கூறுக. 332வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல இருந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு பத்தி இருக்கு, அதுக்கும் கீழே தமிழ்நாட்டின் மொத்த இடம்பெயர்வாளர்களின் ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுது, அது வேண்டாம். சென்னை மாவட்டம்னு ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுது, அதுவும் வேண்டாம். அதுக்கு அடுத்து கீழே வந்தீங்கன்னா கடலூர், கரூர், திருவண்ணாமலை, வேலூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நீலகிரி மற்றும் தர்மபுரி இந்த மாவட்டங்களில் தான் குறைவான அளவில் வெளிக்குடியேற்றம் இருக்கிறது. இந்த மாவட்டங்களை வரிசைப்படுத்துருங்க, சரியா? அந்த பத்தி முழுக்க எழுதினாலும் பரவாயில்ல. எப்படின்னா தர்மபுரின்னு போட்டுறீங்களா, அதுக்கடுத்து தர்மபுரி மாவட்டங்கள் மிக குறைந்த அளவிலான வெளிக்குடியேற்ற எண்ணிக்கையை பதிவு செய்துள்ளன இப்படி எழுதினாலும் பரவாயில்ல. இல்லைன்னா டிஸ்ட்ரிக்டை மட்டும் நீங்க வரிசைப்படுத்தினாலும் பரவாயில்ல. நான்காவது கேள்வி, ஏழை மக்கள் மற்றும் வசதி வாய்ப்புடைய மக்கள் இடம்பெயர்வதற்கான காரணங்கள் யாவை? ஏழை மக்கள் ஏன் போறாங்க, வசதி வாய்ப்புடையவர்கள் ஏன் போறாங்கன்னு ரெண்டு காரணத்தையும் நாம எழுதியாகணும். 333வது பக்கத்துல உயிர் பிழைப்பதற்காக இடம்பெயர்தல்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்களா? கீழே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு நேர மேல போனீங்கன்னா ஒரு பெரிய பத்தி வருதா? அந்த பத்தி எப்படி ஆரம்பமாகுது? எனவே இடம்பெயர்வு நகர்வு பல்வேறு வகைப்பட்ட உள்நகர்வுகளை கொண்டதாக அமைகிறது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா அந்த பத்தி? அதுல இருந்து எழுத வேண்டாம். அந்த பத்தியில 10வது வரிக்கு வாங்க. அந்த பத்தியில 10வது வரிக்கு வந்தீங்கன்னா ஆரம்பமாகுது பாருங்க. ஏழை மக்கள் கிராமப்புறங்களில் நிலவி வரும் தங்களது துயர நிலையிலிருந்து தங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொள்ளும் உத்தியாக இடம்பெயர்வை மேற்கொள்கின்றனர். அதே சமயம் சற்று வசதி வாய்ப்புகள் உடைய மக்கள் தங்களது துயர நிலையிலிருந்து மீள்வதற்காகவோ அல்லது வாழ்வாதார உத்தியாகவோ பயன்படுத்தாமல் தங்கள் வாழ்நிலையை மேம்படுத்துவதற்காக இடம்பெயர்தலை மேற்கொள்கின்றனர். இதுவரைக்கும் எழுதணும், சரியா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி. தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்கள் செல்லும் 4 நாடுகள் மற்றும் சதவீதத்தினை பட்டியலிடுக. 332வது பக்கத்துல வெளிநாடுகளில் குடியேறுபவர்களின் 20% சிங்கப்பூரை தேர்வு செய்துள்ளனர். 18% ஐக்கிய அரபு எமிரேட்டிலும், 16% பேர் சவுதி அரேபியா, 13% பேர் ஐக்கிய அமெரிக்க நாடுகளுக்கும் இடம்பெயர்ந்து குடியேறியுள்ளனர். இருக்கா? இதை நீங்க விடையாக எழுதலாம். எந்தெந்த நாட்டுக்கு எத்தனை சதவீதம் பேர் போனாங்கிறத லிஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. அதுதான் இங்க தரப்பட்டிருக்கு, எழுதிக்கோங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி. இடம்பெயர்ந்தோர்களால் மேற்கொள்ளப்பட்ட தொழில்களை பற்றி ஆய்வுகள் வெளிப்படுத்துவது யாது? 333வது பக்கத்துல மேல பாருங்க, முதல் வரியே அதுதான். இவ்வாய்வு அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா? இவ்வாய்வு இடம்பெயர்ந்தவர்கள் மேற்கொள்ளும் அப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தி தான் இதற்கான விடை. ஆனா இவ்வாய்வுன்னு எழுதக்கூடாது. இது தன்னார்வலர்கள் செய்த ஒரு ஆய்வு தான் இது. அதனால அதுக்கேற்ற மாதிரி ஆரம்பிக்கலாம். எப்படி எழுதலாம்? தன்னார்வலர்கள் செய்த ஆய்வு இடம்பெயர்ந்தவர்கள் மேற்கொள்ளும் வேலையின் தன்மை குறித்து வெளிப்படுத்துகிறது. மிகவும் திறமை வாய்ந்த வேலைகளிலும் சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைகளிலும் நடுத்தரமான வேலைகளிலும் இவர்கள் ஈடுபடுகின்றனர் என்று கூறுகிறது. இது வரைக்கும் எழுதலாம். என்று கூறுகிறதுன்னு போட்டு நீங்க விடைய முடிங்க, சரியா? அடுத்தது விரிவான விடையளி. என்ன கேட்டிருக்காங்க? இடம்பெயர்வு கொள்கையின் நோக்கங்கள் யாவை? கடைசி பக்கம் 334வது பக்கம். அதாவது இடம்பெயர்வு கொள்கைகள்னு இருக்கு இல்லையா, அந்த கொள்கைகளை தான் இவங்க நோக்கங்கள்னு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல இடம்பெயர்தலின் அளவை குறைப்பதற்கான வழிகள், இடம்பெயர்ந்து நகர்தலை திசை திருப்புதல், இது ரெண்டும் தான் இடம்பெயர்வு கொள்கையின் நோக்கங்கள், சரியா? இதை ரெண்டையும் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி என்ன? இடம்பெயர்வின் முறைகளை பற்றி கலந்துரையாடுக. 333வது பக்கத்துக்கு வாங்க. உயிர் பிழைப்பிற்காக இடம்பெயர்தல்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு மேல இருக்கு பாருங்க. அதாவது இடம்பெயர்தலின் வடிவம் சிக்கலான பலதரப்பட்ட நகர்வுகளை உள்ளடக்கியதாகும். இப்படி இருக்கா? அங்கிருந்து ஆரம்பிங்க. அடுத்தது 3 பாயிண்ட் அந்த பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிராமப்புறத்திலிருந்து கிராமத்திற்கு, கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறம் நோக்கி, நகர்ப்புறத்திலிருந்து கிராமம் நோக்கி, நகர்ப்புறத்திலிருந்து நகரம் நோக்கிய இடம்பெயர்வுகள் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பாயிண்ட் எழுதுங்க. அதுக்கு அடுத்து கொடுத்துருக்க 2 பாயிண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துக்கு வாங்க. வந்தீங்கன்னா ஒவ்வொரு இடம்பெயர்வு நகர்வும் இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தியை எழுதிட்டு அதுக்கும் கீழே ஒரு 4 பாயிண்ட் இருக்கு. அதாவது குடியேற்ற செலவு இப்படி கடைசி பாயிண்டா கொடுத்துருக்காங்க. அதோட முடிங்க. சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் இடம்பெயர்வில் காணப்படும் ஆர்வமுள்ள தகவல்கள் சிலவற்றை தெளிவுபடுத்துக. 332வது பக்கத்துல, அதாவது மேல ஒரு பத்தி இருக்கு வளைகுடா நாடுகள்னு, அது வேண்டாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா 3 பாயிண்ட் இருக்கு, டாட் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டின் மொத்த இடம்பெயர்வாளர்களில் 65% பேர் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கும் இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பாயிண்ட் எழுதுங்க. அதுக்கடுத்து சென்னை மாவட்டம் அதிக எண்ணிக்கையிலான இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுதா, அதை எழுதுங்க. அதுக்கு கீழே கடலூர், கரூர், திருவண்ணாமலைன்னு ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுதா, அதை எழுதுங்க. இந்த 3 பாயிண்டையும் எழுதுனீங்கன்னா இதற்கான விடை தயார். நான்காவது கேள்வி, 2015ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களின் கல்வி தகுதியை ஆய்வு செய்க. 332வது பக்கத்துக்கு வாங்க. கடைசி பத்தி தான் இதற்கான விடை. எப்படி ஆரம்பமாகுது? 2015ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டிலிருந்து குடியேறுபவர்களின் கல்வி தகுதி குறித்த கேள்விக்கு இப்படி ஆரம்பமாகிற அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக எழுதலாம். அடுத்தது சரியான தொடரை எழுதுக. 1. சமீப காலமாக வேலையாட்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஆப்பிரிக்காவிற்கு செல்கின்றனர். இந்த தொடர் தவறான தொடர். இதை எப்படி நாம சரியா எழுதலாம்? சமீப காலமாக வேலையாட்கள் தமிழ்நாட்டிலிருந்து வளைகுடா நாடுகள், ஐக்கிய அமெரிக்க நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு செல்கின்றனர். இப்படி எழுதலாம். சரியா? இரண்டாவதா என்ன தரப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டில் இடம்பெயர்வின் பரவலானது கிராமப்புறங்களோடு ஒப்பிடும்போது நகர்ப்புறங்களில் அதிகம். இந்த தொடர் தவறான தொடர். இதை எப்படி நாம சரியா எழுதலாம்? தமிழ்நாட்டில் இடம்பெயர்வின் பரவலானது கிராமப்புறங்களோடு ஒப்பிடும்போது நகர்ப்புறங்களில் குறைவு. இப்படி எழுதினால் தொடர் சரியானதாக மாறும். அடுத்தது மூன்றாவது, இடம்பெயர்வின் நகர்வானது ஒரே மாதிரியான உள் நகர்வினை கொண்டதாகும். இந்த தொடரும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? இடம்பெயர்வின் நகர்வானது பல்வேறு வகைப்பட்ட உள் நகர்வினை கொண்டதாகும். இப்படி சரியான முறையில் எழுதலாம். அடுத்தது 4. 10 நபர்களில் 2 நபர்கள் இடம்பெயர்பவர்கள் ஆவர். இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? 5 நபர்களில் 2 நபர்கள் இடம்பெயர்பவர்கள் ஆவர். இப்படி எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் இடம்பெயர்தல் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.